தாயுந்தன் அருளுக்காக தயையதனை தேடி வந்து தினை தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். நந்தகோபால் கோத்திரத்தில் வாழ்ந்து வந்த பிள்ளைகளுக்கு ஏது ஒரு தொந்தரவும் அணுகாமல் காத்திட வேண்டும். ஏற்பட்ட கஷ்டம் எல்லாம் அம்மாவும் அருளினாலே பறந்தோட வேண்டும் அம்மா, பறந்தோட வேண்டும் அம்மா. தாயே தயாபரி கருணை செய்வாய் மனோகரி. நிலத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்திட வேண்டும்.
என்ன வந்து
நிலத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்திட வேண்டும். மாயவளே அருளை தந்து மாதரசி நீயும் அங்கே ஒன்றாக கூடியிருந்து குறையெல்லாம் கலைந்தெடுத்து அந்த தனலட்சுமி குடும்பத்தில் பிரச்சனை அன்னை தீர்த்திட வேண்டும். எல்லா வளமும் தந்திட வேண்டும். நாளும் உந்தன் பேரருள் வேண்டும். நாயகியே நீ அருளிட வேண்டும். தாயே தாயே உந்தன் அருள் கிட்டிட வேண்டி உன்னையே நம்பிய வேண்டி, உந்தன் அருள் கிட்டிட வேண்டி உன்னையே நம்பிட வேண்டி தாயே இங்கே நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். குறையெல்லாம் தீர்ந்திட வேண்டி, குறையெல்லாம் தீர்ந்திட வேண்டி கோமகளே உனக்கு இங்கே நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். தாயே சரணம் மாயை மாதவளே நீ இருந்து அந்த குறைகளை எல்லாம் கலைந்து நல்லாசி தந்திட வேண்டும், நல்லாசி தந்திட வேண்டும். சரவண சரவண பவனும் உனக்கு துணையாய் இங்கே அருளிட வேண்டும்.
நீங்க வரீங்களா? ஒரு வண்டியை கட்டுங்க.